நண்பர்களே, மூன்றாவது அமர்வு இப்போது ஆரம்பமாகிறது. தொடர்ந்து எங்களது வெண்முரசு கூடுகைக்கு பங்கேற்று தங்களது ஆர்வத்தையும் ஆதரவையும் நல்கி வரும் நண்பர்களுக்கு இணையாக தனது அரசியல் வாழ்வினாலும் தற்போது வகிக்கும் அமைச்சர் பதவியினாலும் இந்த கூடுகைகளில் தொடர்ச்சியாக கலந்து கொள்ள முடியாது போனாலும் இது போன்ற சிறப்பு நிகழ்வுகளில் தனது எத்தகைய பணிச்சூழலிலும் நேரம் ஒதுக்கி இங்கே கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கும் புதுவை அரசின் இலக்கிய ஆர்வமிகு ஒற்றை அமைச்சர் மாண்புமிகு K. Lakshminarayanan அவர்களை உங்கள் முன் உரையாற்ற அழைக்கின்றேன்.
நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அவரை நூலாசிரியர்னு சொல்வதா பேராசிரியர்னு சொல்வதா தெரியவில்லை, நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் ஜெயமோகன் அவர்களே, இதுக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீனிவாஸ் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற வெண்முரசு கூடுகையினுடைய அத்தனை சகோதர சகோதரிகளே, நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, ஒரு அற்புதமான வாய்ப்பை ஹரிகிருஷ்ணன் கொடுத்ததற்காக நான் அவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியரை அடிக்கடி சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை இதன் மூலமாக பெற்றிருக்கிறோம். வெண்முரசு கூடுகை இங்கே 75வது இந்த கூடுகையில் நாம் கலந்து கொள்வது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். மகாபாரதம் என்பது அநேகமாக இந்தியாவிலே பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் கொஞ்சமாவது தெரியும், கண்டிப்பாக தெரிந்த கதைதான். ஆனால் அதிலே எவ்வளவு தெரியாத விஷயங்கள் இருக்கிறது என்பதை இவருடைய 14 நாவல்களிலே பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதை இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு வார்த்தைகளும் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் ஆய்வு மாணவர், பட்ட ஆய்வு செய்கிறார் நம்முடைய ஜெயமோகன் அவருடைய நூலை பற்றி. மிக பல்வேறு தளங்களிலே இருந்து அதை மிக அற்புதமாக நமக்கு ஒரு புதிய கோணங்களில் நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தூண்டுதலை கொடுத்திருக்கிறார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் உரையாடல்களாகவே தான் போய்கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்வது என்பது அநேகமாக குறைவாக கூட இருக்கலாம். நான் என்ன பேசுகிறேன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை கேட்டுவிட்டு அப்படியே விட்டுவிட்டு போகின்ற ஒரு காலத்தை தாண்டி இன்றைக்கு இந்த உரையாடல் மூலமாக நாம் என்ன விஷயங்களை, ஆழமான கருத்துக்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமா என்கிற விஷயத்தை தான் தொட்டு விட்டு செய்திருக்கிறார். உண்மையிலேயே அது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் மகாபாரதத்தை பார்க்கிற பொழுது நமக்கு தெரிந்த எல்லோருக்குமே, இந்திய மக்களிலே இருக்கிற எல்லோருக்குமே தெரிந்த விஷயம் கீதை தான். உரையாடல், அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல் எத்தனை ஒரு பொருள் பதிந்தது இருக்கும் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட உரையாடல்கள் உரையாடல்களாகவே இன்றைய வரை போய்கொண்டிருக்கிற காரணத்தினால்தான், வெறும் ஸ்லோகங்களாகவே போய்கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு மனித வாழ்க்கையை ஒரு முழுமையான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இன்றைக்கு கொண்டிருக்கிறது. இதை பலரும் பல நிலைகளிலே ஒரு பொருள் பதிந்த வகையிலே கொடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு நம்முடைய ஜெயமோகன் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு புதிய விளக்கமும் அல்லது ஒவ்வொரு கதாநாயகர்கள் பற்றியோ அவர்கள் சொல்லுகிற பல்வேறு விஷயங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு புதிய உலகத்தில் நாம் இருக்கிறோமோ, எவ்வளவு ஒரு சிந்தனைக்கு உட்பட்ட எவ்வளவு சிந்தனை எவ்வளவு தூரம் விரிய முடியும் என்பதற்கான ஒரு உதாரணமாகத்தான் இந்த நாவல்கள் நம் முன்னால் படைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை படைப்புகள் இருக்கிறது. தினந்தோறும் ஒரு நூல் தமிழகத்திலும் சரி புதுச்சேரியிலும் தினந்தோறும் படைப்பாளர்களால் படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் எத்தனை காலத்தை வென்று நிற்க முடியும், காலத்தால் வெல்ல முடியும் என்பதை பார்க்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய ஜெயமோகன் அவருடைய இந்த நாவல்கள் எத்தனை காலம் வென்றிருக்கும். எப்படி மகாபாரதம் பல யுகங்களை கடந்திருக்கிறதோ அதே போல இதுவும் பல யுகங்களை கடந்து நிற்கும் என்றே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் திரைப்படங்களிலே நாமெல்லாம் வந்து ரொம்ப ஆழ்ந்து போயிருப்பவர்கள். ஆசிரியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நமக்கு திரைப்படங்கள் நமக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறது. நமக்கு சுதந்திர போராட்ட காலங்கத்தை பற்றி பேசுகிற வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொன்னால் நமக்கு யாரை ஞாபகம் வருகிறோம் இன்று வரை பார்த்தால் நிச்சயமாக நடிகர் சிவாஜி கணேசன் பற்றி தான். ஆக அதே போல இன்றைக்கு வியாச பாரதத்தை எழுதினார் வியாசர் என்கிற வார்த்தைகள் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் பாரதத்தை எழுதியவர் யார் என்று கேட்டால் அநேகமாக நம்முடைய ஜெயமோகன் தான் என்கிற ஒரு நிலைமை வருவதற்கான வாய்ப்புகள் கூட நிச்சயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா வந்து வெறும் அது பாரதமாக பார்க்கவில்லை. இன்றைக்கு சொன்னது போல இன்றைக்கு அதில் அந்த கதாபாத்திரங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்கள், அரசருக்கு சொல்கிற விஷயங்களும் சரி, அமைச்சர்களுக்கு சொல்கிற விஷயமும் சரி, அது எல்லா விஷயங்களும் எவ்வளவு பொறுப்பு வாய்ந்திருக்கிறது என்பது அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வந்து பொதுவாக வந்து தமிழ் அகராதி இருக்கிறது, சொற்களஞ்சியங்கள் இருக்கிறது. ஆனால் அதிலே வராத எத்தனை வார்த்தைகள் இந்த காவியங்களில், இந்த நிகழ்காவியத்திலே வருகிறது பார்க்கிறோம், ஆச்சரியமாக இருக்கிறது. இதெல்லாம் ஏன் எப்படி தொடர்பு விட்டு போனது, தமிழ் மொழி வார்த்தைகள் எல்லாம் எப்படி தொடர்பு விட்டு போனது என்பதையெல்லாம் கூட யோசிக்க வைக்கிற காலமாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கிற இப்படி ஒரு வார்த்தைகள் தமிழில் இருக்கிறதா என்று காவியத்தை படிக்கிற பொழுது, நான் முழுதாக படித்தவன் அல்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முழுதாக படித்தவன் அல்ல. இருந்தாலும் கூட அந்த படிக்கிற பொழுதே நமக்கு வருகிற உணர்வுகள் எவ்வளவு ஆழமான அற்புதமான வார்த்தைகள் தமிழிலே இருக்கிறது, அதெல்லாம் எப்படி தொலைந்து போயிருக்கிறது. ஏன்னா வைத்திருக்கிற பேர்லாம் பார்த்தீங்கன்னா சொல் வளர்காடு, ஒரு சொல் எப்படி வளர்ந்து காடாக முடியும் என்பதை தத்துவ ரீதியாக வைத்திருக்கிறார்கள். தமிழிலே வந்து வெறும் கதை சொல்கிற ஒரு மொழி இல்லாமல் தத்துவ மொழியாக இன்றைக்கு ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பெயர் வைத்திருக்கிறார். ஆங்கிலத்திற்கு ஒரு மொழி வைத்திருக்கிறார்கள், சைனா மொழிக்கு ஒரு மொழி வைத்திருக்கிறார்கள், கிரேக்க மொழிக்கு ஒரு மொழி வைத்திருக்கிறார்கள், ஒரு காரணம் வைத்திருக்கிறார்கள். அதாவது வியாபார மொழி, இலக்கிய மொழி என்றெல்லாம் பல மொழிகளுக்கெல்லாம் ஒரு அடைமொழியை வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழுக்கு வந்து இவ்வளவு பெரிய தத்துவ மொழி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவ்வளவு வார்த்தைகள் இன்றைக்கு தமிழிலே இருக்கிறது என்பதற்கான உதாரணத்தை சொல்வதற்கு நம்முடைய ஆசிரியர் ஜெயமோகனுடைய நாவல்களிலே இருக்கிற தத்துவங்கள், அதற்கான விளக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய அளவில் இருக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் ஒரு அழகாக ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது எனக்கு. உலகத்தில் நமக்கெல்லாம் பார்க்கிற பொழுது வேர்கள் எங்கே இருக்குன்னு தெரியும். கண்டிப்பாக மண்ணில் தான் வேர்கள் இருக்கும். ஆனால் ஆசிரியர் சொல்கிறார், வேர்கள் வந்து ஆகாயத்தில் சொர்க்கத்திலே இருக்கிறது என்று. நாம் வந்து நம்மளோட தர்ப்பணம் பண்ணும்போது நம்ம நீர் விடுறோம், அது எங்கே போகிறது என்று ஆகாயத்துக்காக விடுகிறோம். வேர்களுக்குத்தான் நீர் விட வேண்டும் என்பதை இன்றைக்கு எப்படியெல்லாம் ஒரு தொடர்புபடுத்தி பார்க்கிற பொழுது நமக்கு குறைவாக சிந்திக்கக்கூடியவர்களை கூட ஒரு பெரிய அளவிலே சிந்திக்கக்கூடிய அளவிற்கு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பல அந்த ஒரு அத்தியாயங்களை இந்த ஒரு பெரிய நாவல் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இங்கே இருக்கிற பலரையும் இல்லை, நீங்களாம் வந்து கண்டிப்பாக எங்கெங்கேயோ இருந்து வந்திருப்பார்களா இருக்கலாம். ஆனால் சிந்தனையால் சிந்திக்க வைக்கிற சிந்தித்ததன் காரணமாக இன்றையெல்லாம் கூடியிருக்கிறீர்கள். எவ்வளவு தூரம் சிந்திக்க முடியும்னா சிந்தை எல்லையே இருக்க முடியாது. இன்றைக்கு விஞ்ஞானத்திலேயும் சரி அல்லது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் சிந்திக்க முடியும் என்பதற்கான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்தவர்கள் எவ்வளவு தூரம் ஒரு எதிர்காலத்தை கணித்திருக்கிறார்கள் சொல்வதை விட எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள், எப்படி இருந்தது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் பார்க்கிறது மனிதம் என்பது, அந்த மனித வாழ்க்கை என்பது எப்படியெல்லாம் விரிந்திருக்க முடியும் என்பதற்கான பல உதாரணங்களை இந்த காவியத்தின் மூலமாக இருக்கிற பொழுது இந்த நிகழ்காவியம் என்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது, இவையெல்லாம் எவ்வளவு நுட்பமாக நமக்கு சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு வந்து கிராமத்தில் இருந்த என்னை போல பலரும் அநேகமாக கிராமத்தில் வந்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் ஆதி காலத்தில் நம்மெல்லாம் பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 70களிலோ பார்க்கிற பொழுது ஒரு வருடத்திலே ஒரு 18 நாட்கள் பாரதம் படிப்பார்கள். பாரதம் படிப்பவர் சொல்கிற விஷயங்களை தவிர தாண்டி நாம் பெரிதாக ஒன்றும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பாரதம் என்பது அது மட்டுமல்ல, மகாபாரதம் என்பது அது மட்டுமல்ல என்பதை யோசிக்க வைக்கிறோம். நமக்கு வந்து பிள்ளையார் தான் வந்து மகாபாரதத்தை எழுதினார் என்று நமக்கு எல்லாம் அதை ஒரு கதையாக சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு இந்த கதையை எழுதி வைத்திருக்கிற நம்முடைய ஜெயமோகன் அவர்கள் கண்டிப்பாக நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அழிவில்லாத ஒரு ஒரு சொற்காவியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் ஒரு அந்த காலத்தை நாம் படிக்கிறோம், அதிலே ஒரு சிறிய துளியெல்லாம் நாம் அனுபவிக்கிறோம் என்கிற ஒரு பெருமையும் மகிழ்வும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து நம்முடைய உங்களை போன்ற பல பட்ட ஆய்வாளர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஏன்னா இந்த காவியத்தை பற்றி இந்த 14 நூல்கள் இன்னும் எத்தனை நூல்கள் எழுதப் போகிறார் என்று தெரியவில்லை. ஏன்னா அவருக்கு வற்றாத ஜீவநதியாக சொல்கிறார். நான் நதிகளுக்கு வந்து கரையில்லை என்று சொல்கிறார். நிச்சயமாக அவருக்கும் அந்த தடையோ கரையோ இல்லாமல் ஓடுகிற ஒரு ஜீவ நதியாக, வற்றாத ஜீவநதியாக அவருடைய எழுத்தாற்றல் வந்து கொண்டிருக்கிற பொழுது இதிலே வருகிற தத்துவங்களை நிறைய விஷயங்களை இப்போ நானே வந்து ஒரு என்னோட இந்த நம்முடைய ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுத்த அந்த புத்தகத்தில் பார்த்து நிறைய புக் மார்க்லாம் செய்து வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் தொகுக்கிற போது கூட அது கதைகள் நமக்கு நிச்சயமாக தெரியும். அதை உள்ளே இருக்கிற அந்த தத்துவார்த்த ரீதியிலான இருக்கிற விஷயங்களை எல்லாம் தொகுத்து உங்களை போன்றவர்கள் இந்த ஆய்வு செய்பவர்களெல்லாம் எடுத்து கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த புத்தகங்கள் இன்னும் எத்தனை பேர்களுக்கு வந்து இந்த 10,000 பக்கங்களோ அல்லது 15,000 பக்கங்களோ படிப்பதற்கான வாய்ப்புகள், நேரம் அல்லது அதில் இருக்கிற அந்த கான்சன்ட்ரேஷன் சொல்ல அந்த ஒருமுகப்படுத்துவதெல்லாம் இருக்கும் என்று தெரியாது. ஆனால் அந்த தத்துவங்கள்லாம் வந்து அதிநுட்பமானவை என்பதை மட்டும் எங்களை போன்ற சிலரால், அதாவது கொஞ்சமாக வாசிக்கப்பவர்கள் கூட புரிகிறது. ஆகவே அதையெல்லாம் தொகுத்து கூட ஒரு சிறிய புத்தகமாகப்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதை இங்கே இருக்கிற யாராவது ஒருவர் அதை சரியாக எடுத்து செய்ய வேண்டும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், ஒரு எழுத்தாளர் எஸ்போ என்பவர் கீதை நிழலில் என்கிற ஒரு சிறிய புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவரை அநேகமாக இலங்கையை சார்ந்தவர் நினைக்கிறேன். கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல இருந்து அந்த அந்த தத்துவத்திலே இருந்து வெளியிலே வந்து கீதை நிழல் என்ற சிறிய புத்தகத்தில் அதில் படிக்கிற பொழுது அதில் இந்த கீதை நிழலில் இருக்கிற அந்த சில ஸ்லோகங்களை எல்லாம் வைத்து அந்த சிறிய கதையாக எழுதிய அந்த கீதையினுடைய 2 வார்த்தைகளை 3 வார்த்தைகளை வைத்து அவர் எழுதிய கதைகள் வந்து மிக மிக மனதில் வந்து ரொம்ப ஈஸியாக நிற்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இவ்வளவு பெரிய காவியத்தையும் நம்முடைய மனதிலே இறக்கிக் கொள்வது என்பது ஒரு சிலரால் மட்டும் முடியும். ஏன்னா இப்ப பக்கம் பக்கமாக பேசினார், வந்து சீனிவாசன் பேசினார். ஒரு ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே நமக்கு தெரிகிறது. அதில் சுதயன் கதையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அது கல்கியில பார்க்கிற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளவு பெரிய நகரங்களை பற்றியெல்லாம் எவ்வளவு பக்கம் பக்கமாக அந்த நகரங்களை பற்றி விவரிப்பார் என்பது போல இவரும் பெரிய அளவில் விசாரித்துக் கொண்டிருக்கிறார் இருக்கிறது. ஆக இன்னும் அந்த நுட்பமான விஷயங்களை இன்னும் எளிதாக நமக்கெல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நமது வாழ்க்கையை செம்மையாக நடத்த போவதற்கு எல்லாவற்றையும் எப்படி கடக்க முடியும் என்று சொன்னால், பிரச்சனையை பற்றி மட்டுமே பேசியிருந்தால் பிரச்சனைகள் பெரிய பூதாகரமாகத்தான் முடியும் என்பதெல்லாம் நாங்கள் உளவியல் நிபுணர்கள் சொல்கிற விஷயங்கள். இதை நாம் எப்படி அதை சரியாக புரிந்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நாம் நிச்சயமாக நன்றாக வாழ வேண்டும். அதோட சொல்றார், அதாவது வாழ்ந்து முடித்தவர்களுக்கு மரணம் வந்து பயமே இல்லைன்னு சொல்கிறார். வாழ்க்கை இதுல பல பேருக்கு வந்து வாழ்க்கையை வாழாமல் தானே காய்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் இன்றைக்கு விட்டு விட்டு நேற்று இது ஒரு நாள் வீணாக போய்விடுது என்று தான் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை சரியான முறையிலே வாழ வேண்டிய முறையிலே வாழ்ந்து விட்டால் அவர்களுக்கு மரணம் அடுத்த நாள் தேவைப்படாது. இன்னும் வாழ வேண்டும், நம்முடைய குழந்தையை வாழ வைக்க வேண்டும், நமது பேரனை வாழ வைக்க வேண்டும், பேத்தியை வாழ வைக்க வேண்டும் என்கிற அந்த அப்படியெல்லாம் நீண்டு கொண்டே போகிறவர்களுக்கு தான் மரணம் என்பது ஒரு அச்சமாக இருக்கிறது. அச்சமில்லை என்கிற சொன்ன பாரதியையும் அவர் கோட் பண்றார். இப்படியெல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்னும், அதாவது நமக்கு எப்பவுமே வந்து கோணார் உரை படித்த பழக்கம் தான் நமக்கு எல்லாம் இருக்கிறது. தமிழை படித்ததே கோணார் உரையை படித்து தான் படித்திருக்கிறோம். அதனால இதை இன்னும் எங்களுக்கெல்லாம் பலருக்கும் அந்த பூனைக்கு பால் ருசியை கொடுப்பது போல அவளுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பை உங்களை போன்ற இந்த வெண்குடுகை அந்த வெண்முரசு கூடுகையிலே இருப்பவர்கள் இதை இன்னும் ஏன்னா ஆசிரியருக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான வேலையை கொடுப்பதை விட அவர் போக்கிலே நதியை போல ஓடிக்கொண்டிருக்கட்டும். நாம் அதை எளியவர்களுக்கு இன்னும் அதை இன்னும் சரியான முறையில் கொடுத்து அவர்களுக்கு புரிந்து கொள்கிற அளவுக்கு தருவதற்கான ஒரு முயற்சியும் இங்கே இருக்கிற நண்பர்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி, ஆசிரியர் நமக்கு அடிக்கடி புதுச்சேரிக்கு வந்து நம்மோடு கலந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்முடைய கூடுகை நண்பர்கள் அவசியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஒரு அற்புதமான மனிதரை, ஒரு பெரிய அறிவு களஞ்சியத்தை, ஒரு அதாவது ஒரு யுகங்களுக்கு கிருஷ்ண பகவான் சொல்ற யுகங்கள் தோறும் தோன்றுகிறேன்னு சொல்றார். ஏதோ ஒரு யுகத்தில் நடந்த பல ஆயிரக்கணக்கான மனிதர்களை பற்றி இந்த யுகத்தில் இருக்கிற, அது கலியுகம், உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட யுகம் என்று தெரியும். அப்படிப்பட்ட இடத்தில் நமக்கெல்லாம் அந்த ஒரு யுகத்தை தாண்டி இன்னொரு யுகத்துக்கு கொண்டு போகின்ற அளவிற்கு அந்த காவியத்தை கொடுத்திருக்கிற அவருக்கு உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் மிகப்பெரிய நன்றியும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் சொல்லி இந்த கூடுகையில் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்ய நமது கூடுகை சார்பாக விஜயன் அவர்கள் வருவார்.